வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் வந்து குடும்ப உறுப்பினர்களின் ஜாதகமும் ஜோதிட கர்மம் பலனும். அதாவது வந்து குடும்ப உறுப்பினர்களோட ஜாதகம் வந்து தனிப்பட்ட ஒரு நபருக்கு என்ன மாதிரி பலனை வந்து ஏற்படுத்துது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் விளக்கமாக பார்ப்போம். அதாவது என்னோட முன்னாடி பதிவுகளில் வந்து சொல்லியிருப்பேன், ஒருத்தரோட தனிப்பட்ட ஜாதகம் அப்படிங்கிறது அவருக்கான பலன்களை மட்டும்தான் சொல்லும் அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி வந்து ஒரு நபரோட ஜாதகத்தை வச்சு இன்னொரு நபருக்கு பார்க்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஒரு 50% வந்து வேலை செய்யும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பேன். ஆனால் சில ஜாதக அமைப்பில் அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள், அதாவது ஒன்றுக்கும் மேற்பட்ட நபர்கள், சரிங்களா, அவங்களோட ஜாதகத்தில் வந்து ஒரு விஷயம் வந்து ஒரே மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அது இன்னொருத்தருக்கு 100% வேலை செய்யும். இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம பார்க்கும்போது ஜோதிடத்தோட உண்மைத்தன்மையை வந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம். அதாவது வந்து கர்மாவை அடிப்படையாக வச்சு தான் ஜோதிடம் வருது அப்படிங்கிற மாதிரி. இதை எதுக்காக சொல்ல வரேன் அப்படின்னா, ஜாதகத்தை வந்து நம்ம வந்து ஆய்வு நோக்கத்தோடு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு நிறையா விஷயங்கள் வந்து தெரியும். அதாவது வந்து நம்ம வந்து புத்தகத்தில் படிக்காத விஷயங்கள்லாம் வந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம், சரிங்களா. இப்போ வந்து என்கிட்ட வந்த ஜாதகங்கள், இந்த ஜாதகங்கள் வந்து நான் வந்து எப்படி வந்து பார்த்துருப்பேன், இதுக்கான பலனை வந்து எப்படி தீர்மானித்து சொன்னேன் அப்படிங்கிறத உங்களுக்கு வந்து விளக்கமாக சொல்ல போகிறேன். அதில் வந்து 3 விதமான ஜாதகங்கள் இருக்குது. அதில் வந்து முதல் ஜாதகம், இந்த 2 ஜாதகமும் ஒரே குடும்பத்தில் பிறந்த அக்கா தம்பி, சரிங்களா. இவங்களுக்கு வந்து அப்பா வந்து இல்லை. என்கிட்ட இந்த ஜாதகம் வரும்போதும் அவங்க அப்பா வந்து உயிரோட இல்லை, அந்த அம்மா மட்டும்தான் கொண்டு வந்தாங்க. அதாவது இந்த பிள்ளைங்களோட அம்மா. இவங்க 2 பேர்த்தோட ஜாதகத்தையுமே பார்க்கும்போது ஒரு விஷயம் வந்து தெளிவாக வந்து புரியுது. அதாவது வந்து எப்படின்னா, பையனுக்கு பித்ருதோஷ அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. பொண்ணோட ஜாதகப்படி சூரியன் வந்து 8ஆம் இடத்துல இருக்கார். பையனோட ஜாதகப்படி சூரியன் வந்து 9ஆம் இடத்துல இருக்கார். அதாவது வந்து சனி சூரியன் பார்வை, சரிங்களா. இந்த அமைப்பு அப்படிங்கிறது வந்து அப்பாவுடைய உறவு முறையை பாதிக்கக்கூடிய ஒரு கிரக அமைப்பு, சரிங்களா. அதாவது வந்து அவங்களோட சப்போர்ட் இதெல்லாம் வந்து இருக்காது அப்படிங்கிற மாதிரி. இந்த அமைப்பு ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்கும்போது இவங்களோட ஜாதகத்தை வச்சு நம்ம உறுதியாக ஒரு பலனை வந்து தீர்மானிக்கலாம். அதாவது வந்து அப்பாவோட உறவு முறை அப்படிங்கிறது சிறப்பாக இருக்காது அப்படிங்கிற மாதிரி. அதாவது அவங்க வந்து இறந்துட்டாங்க, இதை வந்து என்கிட்ட சொல்லலை, இந்த ஜாதகத்தை வச்சு நம்ம வந்து புரிஞ்சுக்கணும், சரிங்களா. அடுத்து வந்து ஒரே குடும்பத்தில் பிறந்த 3 அண்ணன் தம்பிகளோட ஜாதகம். இந்த 3 பேர்த்தோட ஜாதகத்துலேயுமே வந்து செவ்வாய் அப்படிங்கிறது வந்து 12ஆம் இடத்துல வந்து இருக்குது. செவ்வாய் கிரகத்தோட காரகத்துவம் என்ன அப்படின்னா பூமி காரகன், இரத்தக்காரகன், சகோதரக்காரகன்.
இந்த அமைப்பு அப்படிங்கிறது வந்து அதாவது வந்து எப்படின்னா சகோதர ரீதியாக இருக்கக்கூடிய உறவு முறையில் சில சிக்கல்களை வந்து ஏற்படுத்தும். அண்ணன் தம்பிகள் அப்படிங்கிறவங்க வந்து இருப்பாங்க. அவங்க வந்து ஒன்றா ஒற்றுமையாக கடைசி வரைக்கும் இருக்க முடியுமா அப்படின்னா அது வந்து சந்தேகம்தான். ஏன்னா இந்த கிரக அமைப்பு வந்து சகோதர உறவு முறையில் சில சிக்கல்கள் ஏற்படும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து சொல்லுது. சரிங்களா? இது வந்து 3 ஜாதகத்துலேயுமே ஒரே மாதிரி இருக்கும்போது நம்ம வந்து இந்த விஷயத்தை வந்து உறுதிப்படுத்தலாம். அதாவது வந்து தனிப்பட்ட ஒருத்தர் மட்டும்தான் வந்து ஒரு மாதிரி இருப்பார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட முடியாது. 3 பேருமே முன்னுக்கு பின் முரணாக வந்து செயல்படுவாங்க. சரிங்களா? அடுத்து வந்து இன்னொரு ஜாதகம். இந்த ஜாதகத்தை வந்து அந்த நபர் வந்து யூடியூப்பில் போடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. அவர்கிட்ட வந்து கேட்டேன், அவர் வந்து பர்மிஷன் கொடுக்கல. இருந்தாலும் வந்து நான் வந்து சொல்கிறேன், நான் பார்த்த விஷயத்தை வந்து சொல்கிறேன். அதாவது வந்து எப்படின்னா அந்த ஜாதகத்தில் வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னா அவங்களோட அப்பா அம்மா, அதாவது வந்து ஒரே குடும்பத்தில் பிறந்த 2 அண்ணன் தம்பிகள், அவங்களோட அப்பா அம்மா, அதில் ஒருத்தர் வந்து தாயோட அரவணைப்புலையும் இன்னொருத்தர் வந்து தந்தை கூடவும் இருக்க மாதிரியான ஒரு கிரக அமைப்பு. இந்த அமைப்பு எப்படி நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா, அதாவது வந்து 9ஆம் இடமும் சூரியனும் ஒருத்தரோட ஜாதகத்தில் வந்து சரியில்லாமல் இருக்குது. அந்த ஜாதகத்தில் சந்திரன் உச்சம் பெற்ற அமைப்பில் இருக்குது. அதே மாதிரி வந்து இன்னொருத்தரோட ஜாதகத்தில் வந்து 4ஆம் இடமும் சந்திரனும் சரியில்லாமல் இருக்குது. அந்த ஜாதகத்தில் வந்து சூரியன் உச்சம் பெற்ற அமைப்பில் இருக்குது. அதாவது வந்து சூரியன் அப்படிங்கிறது வந்து அப்பா, சந்திரன் அப்படிங்கிறது அம்மா, 4ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து மாதுர்ஸ்தானம், 9ஆம் இடம் அப்படிங்கிறது பிதுர்ஸ்தானம். இந்த 2 அமைப்புமே வந்து எதை குறிக்குது அப்படின்னா ஒருத்தருக்கு ஒருத்தரோட ஆதரவு மட்டும்தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை வந்து குறிக்குது. என்கிட்ட வந்து இவங்க ஜாதகம் பார்க்க வரும்போது இந்த விஷயத்தை வந்து எதிர்பார்த்தாங்க. இதை வந்து நான் வந்து கடைசியாக சொன்னேன். மற்ற ஜோதிடர்கள் வந்து இது வந்து மாங்கல்ய தோஷம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து எப்படின்னா விதி அமைப்பு வந்து அவங்க குடும்பம் வந்து இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அப்படி தான் வந்து அவங்களும் இருந்திருக்காங்க. ஜோதிடர் வந்து இதை பார்த்துட்டு வந்து பிரித்து வைக்கலை. இப்போ வரைக்கும் வந்து அவங்க குடும்ப சூழ்நிலையும் வந்து அது மாதிரி தான் இருக்குது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து எதை குறிக்குது அப்படின்னா கர்மாவை அடிப்படையாக வச்சு தான் ஜோதிடம் வந்து வருது அப்படிங்கிற விஷயத்தை வந்து உறுதிப்படுத்துது. சரிங்களா? நம்ம வந்து இந்த மாதிரியான ஜாதகங்களை வச்சு தான் நம்ம அதை வந்து புரிஞ்சிக்க முடியும். இந்த பதிவு சம்மந்தமாக ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.